சார் சைட் பாருங்கள், பதினொன்றரை ஏக்கரு. இது மண்பாத ரோடு, ஓகேங்களா? இந்த மண்பாத ரோடு பார்த்தீங்கன்னா நேராக தார் ரோடுக்கு போய் டச் ஆகுது. இது ஓன் ரோடுங்க, பொது ரோடு கிடையாது. சைட்டுக்கான ஓன் ரோடு. நேராக போகுதுங்களா மண்பாதை, இது நேராக போய் தார் ரோட்டில் டச் ஆகும். சைட் பாருங்கள், இந்த பயிர் வச்சுருக்கிற இடம், அது பக்கத்தில் கரும்பு, அது பக்கத்தில் கரும்பு, அந்த தேக்கெலாம் தெரியுது பாருங்கள், அதுவும் சைட்டில் வரும். இந்த பயிர் வச்சுக்கிறது, இந்த பயிருக்கு மேலே கரும்பாக இருக்குது பாருங்கள், அதுவும் நம்ம சைட்டில் வரும். அப்படியே ஒரு பவுண்ட்ரி, ஓகேங்களா? நேராக போயிட்டு இது ஒரு கிணறு சர்வீஸுங்க. ரெட் சாண்டு தான் நம்மளுக்கு. இந்த பதினோரு ஏக்கர் பியூர் ரெட் சாண்டுங்க. ஒரு கிணறு சர்வீஸ் இல்லை பழகுதுங்க, சர்வீஸ் இல்லை, சாரி. இந்த கிணறுக்கு சர்வீஸ் இல்லை, தண்ணி இருக்குது பாருங்கள்.
இதுக்கு என்னென்ன கீழே கிடையாது.
அந்த நொண மரம் அதாவது பவுண்ட்ரி லைனு, அந்த நொண மரத்துக்கு அண்ணாண்ட நம்மளது இல்லை, அந்த நொண மரத்துக்கு இன்னாண்ட வர சைட்டு.
இதோ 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 துண்டு கீழே கிடையாது சார், நொணா மரமே கிடையாது.
ஆ இந்த இந்த ஓட்டி வச்சுருக்கிறது இந்த சைட்டு, சாரிங்க, சர்வீஸ் இருக்குங்க.
அதுக்கு என்னென்ன லைனு அந்த கிராஸ் அதை இது மாதிரி
அங்கே வந்து கிணத்து பக்கத்தில் கம்பம் இல்லை, இந்த கம்பம் இருக்கிறதுனால சர்வீஸ் இருக்குது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இன்னும் சைட்டுக்குள்ளே போகுது. நல்லா ரெட் சாண்டு தாங்க.
ஒரே பவுண்டரி வந்து அது எப்பயோ ஓடிட்டு
இந்த வரப்புல இருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க, ஸ்ட்ரெயிட் போயிட்டு அது செகண்டாக ஒரு வரப்பு தருது பாருங்கள், அதுலேருந்து அப்படியே ஒரே பாக்ஸ் ஸ்கொயருங்க. லாஸ்ட்டாக டெட் டெட் அந்த அந்த பனைமரம் வரைக்கும் சைட்டில் சேர்ந்தது.
ஐநூறு அடி,
கிட்டத்தட்ட அப்படியே ஒரே ஸ்கொயராக ஐநூறு அடிக்கு சைட்டு வருங்க. ஃபுல்லாக ரெட் சாண்ட் தாங்க. சைட் பாருங்கள்,
நூற்றி ஐம்பதுக்கு ஐநூறு அடி வரும்.
ஃபுல்லாக ரெட் சாண்ட் தான் சைட்டு. பதினோரு ஏக்கர் சைட் பாருங்கள். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்மளுக்கு தேசூர் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. வந்தவாசி தாலுக்கா தேசூர் பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டோட விலை பன்னெண்டாயிரம், ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசலாம், ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன். Thank you.